கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாகும்படி ஜீவதுனி ஊழியத்தின் மூலமாக வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை பாருங்கள். கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். பிரியமானவர்களே, தேவனுடைய வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தரை தேட வேண்டும். அதாவது ஆலயத்துக்கு செல்லுகிற தேவனுடைய பிள்ளைகள் எல்லோரும் ஆண்டவரை தேடுகிறவர்கள் என்று சொல்லிவிட முடியாது. நான் 1996வது வருஷத்தில் ரட்சிக்கப்பட்டேன். அப்பொழுது நான் இருக்கிற நாசரத் பட்டணத்தில் ஒரு குறிப்பிட்ட ஆவிக்குரிய சபைக்கு நான் ஆராதனைக்கு சென்று வருவது வழக்கம். அந்த நாட்களில் அந்த ஆவிக்குரிய சபை நிரம்பி வழியும். ஒருவேளை கிட்டத்தட்ட 300லேருந்து 500 விசுவாசிகள் அந்த சபைக்கு வருவாங்க. 1996 அந்த சபைக்கு 300, 400, 500 என்று விசுவாசிகள் வரும்பொழுது அந்த சபை அது வளர்ந்து பெருகின காலம். சாத்தாங்குளத்திலேருந்து, முதலூர்லேருந்து, நாசரேத்திலிருந்து, இன்னும் சுற்றி இருக்கிற பல கிராமங்கள்லேருந்து விசுவாசிகள் வருவாங்க. ட்ரக்கர் பிடிச்சி, வேன் பிடிச்சி, கார் பிடிச்சி வருவாங்க. பாருங்க, திடீர்னு சில மாதம் அந்த சபையின் போதகர் இன்னைக்கு கேரளாவுக்கு ஊழியத்துக்கு போயிட்டார், இன்னைக்கு தருமபுரிக்கு ஊழியத்துக்கு போயிட்டார், அந்த போதகர் இன்னைக்கு சபைக்கு வரமாட்டார் அப்படின்னா 300 பேர் 500 பேர் வருகிற சபை விசுவாசிகள் அன்னைக்கு 150 பேர் தான் வருவாங்க. ஏன்னு கேட்டால் பாஸ்டர் இல்லை, அதனால இன்னைக்கு நிறைய விசுவாசிகள் வரலை. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அந்த சபையின் போதகர் இருந்தால் 500 பேர் வருகிற இடத்துல அந்த சபையின் போதகர் இன்னைக்கு இல்லைன்னா 200 பேர் வரமாட்டாங்க, இல்லை 300 பேர் வரமாட்டாங்க. அப்போ எனக்கு புரியலை, பட் இப்போ எனக்கு விளங்குது. என்ன அப்படின்னா, கர்த்தரை தேடுகிறவர்கள் எல்லா காலத்திலும் ஆலயத்துக்கு வருவார்கள், ஆராதிக்க வருவாங்க. அப்போ இந்த ஜனங்கள் யாரை பார்க்க வராங்க? கர்த்தரை ஆராதிக்க வரலை, அந்த சபையை நடத்துகிற போதகரை பார்க்க வராங்க. அவர் பிரசங்கம் நல்லா இருக்கும், அவர் ஆராதனை நல்லா இருக்கும். அப்போ இந்த ஜனங்கள் ஒரு தேவ மனிதனை தேடி வருகிறாங்க. இது ஆபத்தான ஒரு காரியம். ஆண்டவர் அதை அனுமதிக்கவே மாட்டார். நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு நம்ம மாதாவை வழிபடக்கூடாதுன்னு சொல்லி பேசுகிறோம். மாதா யாரு? இயேசுவை சரீரத்தில் பெற்றெடுத்த ஒரு தாயார், பரிசுத்த தாயார், அன்புள்ள தாயார், தேவனுக்கு பயந்த தாயார். இன்றைக்கு அவங்க பரலோகத்தில் தான் இருக்கிறாங்க. மாதா எந்த விதத்திலும் அப்பழுக்கற்றவர்கள். கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அவர்கள் பாவி கிடையாது. எந்த விதத்திலும் அவர்கள் பாவி கிடையாது, பாவம் செய்யலை. ஆனால் மாதாவையே வழிபடக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோமே, அப்போ ஒரு போதகரை சார்ந்து நீங்கள் வாழலாமா? வேதவசனம் ரொம்ப தெளிவாக சொல்லுது, நீங்கள் கவனமாக பார்க்கணும். பாருங்க, 5வது வசனத்தில், பெத்தேலை தேடாதிருங்கள், கில்காலை சேராதிருங்கள், பெயெர்செபாவுக்கு போகாதிருங்கள், ஏனென்றால் கில்கால் சிறையிருப்பாகவும் பெத்தேல் பாழான ஸ்தலமாகவும் போகும். கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஐயா, இந்த நாட்களில் வாழ்ந்திருக்கிற விசுவாசிகள் கர்த்தரை தேடுகிறோம் என்கிற போர்வையில் அவர்கள் நம்பிக்கை யார் மேலே இருக்குன்னா, ஒரு சபையின் ஊழியக்காரன் மேலே இருக்கு. நல்லா கவனிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லை, நான் ரட்சிக்கப்பட்ட புதுசில் பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறது வழக்கம். உபவாசித்து ஜெபித்தால் கர்த்தர் ஜெபத்தை கேட்பார். உபவாசம் என்பது ஒரு விசுவாசி தன்னை தேவனுக்கு முன்பு தாழ்த்துவதற்கு அடையாளம். ஒரு நேரம் சாப்பிடாம, 2 நேரம் சாப்பிடாம, 3 நேரம் சாப்பிடாம தன் உடலை ஒடுக்கி தெய்வ சமூகத்தில் தன்னை தாழ்த்தி கர்த்தரை தேடுகிறதுக்கு அடையாளம் உபவாச ஜெபம். ஆனால் பின்னாட்கள் அதுவே என்ன ஆயிடுச்சுன்னா, தலைவலி வந்தால் உபவாசம் போடு, காய்ச்சல் வந்தால் உபவாசம் போடு, குடும்பத்தில் கஷ்டம்னா உபவாசம் போடு. ஜனங்களுடைய நம்பிக்கையை உபவாச ஜெபத்துக்கு மேலே வச்சாங்க. நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு உள்ள விசுவாசிகள் பார்த்தீங்கன்னா அவர்கள் நம்பிக்கையை பொருத்தனை மேலே வச்சாங்க. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சில கிராமத்தில் உள்ள ஆலயத்துக்கு போங்க, அங்கே போட்டிருக்கோம், இந்த டியூப் லைட் இவர் வாங்கி கொடுத்தது, இந்த சேர் இன்னார் வாங்கி கொடுத்ததுன்னு அதில் ஒரு பேர் எழுதியிருப்பாங்க. என்னன்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு, பொருத்தனையோடு ஜெபம் பண்ணேன், ஆண்டவர் செய்தார், அதனால் பொருத்தனை நிறைவேற்றினேன். பொருத்தனை செய்கிறதும் பொருத்தனை நிறைவேற்றுகிறதும் தேவனால் அங்கீகரிக்கப்படுகிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் உங்கள் நம்பிக்கையை பொருத்தனையில் வைக்கக்கூடாது. அது என்ன பொருத்தனையில் வைக்கிறது? ஒரு விசுவாசி பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதம் நடந்துச்சுன்னா அதை கேள்விப்படுகிற அடுத்த விசுவாசி என்ன பண்ணுவான் தெரியுமா? உடனே பொருத்தனை பண்ணுவான். அது தப்பு. நீங்கள் கர்த்தரை தேடுறீங்க, கர்த்தரை தேடும்போது உங்கள் உள்ளத்தில் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணு, உங்கள் உள்ளத்தில் பொருத்தனையோடு ஜெபம் பண்ணு அப்படின்னு தேவன் நடத்துனா நீங்கள் அதை செய்யணும். அவர் அப்படி செஞ்சார், அவருக்கு அற்புதம் நடந்தது, அதனால் நானும் அப்படி செய்கிறேன், நான் நடக்காது.
அப்போ இதுதான் நம்பிக்கையை கர்த்தர் மேலே வைக்காம பொருத்தனைக்கு மேலே வைக்கிறது, உபவாசத்துக்கு மேலே வைக்கிறது, பாஸ்டர் மேலே வைக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் பல விசுவாசிகள் ஆலயத்திற்கு வந்தும் ஆசீர்வதிக்கப்படாமல் போனதுக்கு காரணம் என்னன்னா, அவர்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரை தேடுகிறவர்களாய் அல்ல, தங்கள் போதகரை சார்ந்து வாழுகிறவர்களாய் இருக்கிறாங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அது கர்த்தருக்கு அருவருப்பான ஒரு காரியம். இன்னைக்கு நான் ஒரு ஊழியக்காரன் இருக்கேன், என்ன கர்த்தர் பயன்படுத்துகிறாருன்னா ஜனங்கள் வந்து என் மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாது, கர்த்தர் மேலே தான் நம்பிக்கை வைக்கணும். இப்போ கவனிங்க, இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் இப்படி ஒரு காரியங்கள் காணப்படுகிறது. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் புத்தி சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தரை தேடுங்க. கர்த்தரை தேடுறதுன்னா என்ன? இன்னைக்கு உங்களுக்கு சுகவீனமாக இருக்கியா, ஆலயத்துக்கு போக முடியல, வீட்டில் கதவு பூட்டிட்டு உங்கள் கட்டிலில் உட்காந்து நல்லா பாட்டு பாடி ஜெபம் பண்ணி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஜெபம் ஒரு நாளும் வீண் போகாது. நீங்கள் உபவாசித்து ஜெபிக்கலாம், காத்திருந்து ஜெபிக்கலாம், போராடி ஜெபிக்கலாம், கண்ணீரோடு ஜெபிக்கலாம். ஆனால் கர்த்தரை தேடுனீங்கன்னா, என்ன காரியத்துக்காக கர்த்தரை தேடுறீங்களோ அதில் கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நான்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்தது எப்படின்னா, நான் இருக்கிற நேசரத்து பட்டணத்தினுடைய கிழக்கு பகுதியில் தேரிக்காடுன்னு சொல்லியிருக்கு. வெள்ளிக்கிழமை தோறும் செவ்வாய்க்கிழமை தோறும் 1 லிட்டர் பாட்டிலில் தண்ணி பிடிச்சிட்டு அந்த தேரிக்காட்டுக்குள்ளே போய் ஒரு பனைமரத்தடியில் உட்காந்தா 9 மணிக்கு போனால் சாயங்காலம் 3 மணி வரைக்கும் தேரிக்காட்டில் அமர்ந்து கர்த்தரை தேடினேன். இப்போ யோசித்து பாருங்க, கர்த்தரை எங்கேயும் போய் தேடலாம், எந்த இடத்துலையும் நீங்கள் தொழுது கொள்ளலாம். நீங்கள் கர்த்தரை தேடும் பொழுது, அவருடைய வழிகளை கை கொண்டு நடக்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறார், பிழைப்பீர்கள், பிழைப்பீர்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நான் இருக்கிற பட்டணத்தில் கொஞ்சம் வசதி வாய்ப்பு நிறைந்த மக்கள் இருக்காங்க. நல்ல doctors, engineers, bank staffs, college professors, teachers அப்படின்னு நிறைய இருக்காங்க. ஆலயத்துக்கு முன்னாடி கன்வென்ஷன் நடந்தால் வரமாட்டாங்க. ஆனால் அதே இது பிரபலமான ஆட்கள், அகஸ்டின் ஜோக்குமார் வராரு, மோகன் சி லாசரஸ் வராரு, அப்படி பிரபலமானவங்க வந்தால் இவங்க செய்தி கேட்க வருவாங்க. இது எதின் அடையாளம் அப்படின்னா, அவங்க கர்த்தரை தேடலை. கர்த்தரை தேடுனா கர்த்தருடைய வார்த்தை யார் கொடுத்தாலும் போவாங்க. அப்போ பிரபலமானவர்களை தான் தேடி போகிறாங்களே ஒழிய கர்த்தரை தேடலை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்கள் இருதயத்தை பார்ப்பார். எப்படி பார்ப்பார்? நம்ம உடம்புல இருந்து ரத்தத்தை எடுத்துட்டோம்னா பார்க்க பிளட்டாக தான் தெரியும், சிவப்பு கலரில் தெரியும். ஆனால் அதை லேப்பில் வச்சு பார்க்கும்போது தான் அதில் என்ன குரூப்புங்கிறது தெரியும், சுகர் இருக்கான்னு தெரியும், அதனுடைய கிரியாட்டினின் அளவு என்னன்னு தெரியும். இதே மாதிரி இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்க இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். மேலாட்டமா ஆலயத்துக்கு வர்றதை அவர் பார்க்கல, உங்க இருதயத்தை பார்க்கிறார், உங்கள் நினைவுகளை பார்க்கிறார். கர்த்தரை தேடுறீங்களா? நீங்க கர்த்தரை தேடுனா அவர் செவி கொடுப்பார், அவர் ஆசீர்வதிப்பார், நீங்க பலுகி பெருகுவீர்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை பொழுதிலும் உமது பலத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உமது அன்பின் கரம் உமது பிள்ளைகளை தாங்கட்டும், நடத்தட்டும், ஆசீர்வதிக்கட்டும். பரலோகத்தின் தேவன் தமது பரிசுத்த முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிருங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் கைவிடப்படாதபடி, வெக்கப்பட்டு போகாதபடி உம்மை தேடவும் அதனால் பிழைக்கவும் உங்கள் கிருபை தாங்கி நடத்தட்டும். நன்மையால், கிருபையால், இரக்கத்தால் முடிசூட்டும். ஒருவராகிலும் கெட்டு போகாதபடி உங்கள் கிருபை அவர்களை தாங்கி நடத்தட்டும் என்று ஜெபிக்கிறேன். தேவனுடைய பலத்த கரம் உமது பிள்ளைகளை உயிர்ப்பித்து ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.